அது சைக்கிளே கரெக்டாக
ஆ வாங்கி
அந்த காலத்துல
<laughs> கா.
அகத்தீசாய நமக. அது
கடைக்கார கொண்டு வருவியா? நாங்கள் அப்பப்போ எடுத்துக்கிடுவோம் வேகத்தில்.
பெரிய
சொல்லு, அகத்திய பெருமான்ட்ட கோட்டா தான் கார் கிடைக்கும், அது கிடைக்காது.
இயல்பு நிலையில் மூவராக அமர்ந்து கொண்டு இந்த சகடை அந்த சகடை என்று உரையாடி கொண்டிருந்தால் எவ்வாறு அகத்தியனுக்கு சூட்சமமாய் புரியும்? இயல்பு நிலையில் வேண்ட வேண்டும் அல்லவா? அது வேண்டுதல் அல்ல, வணங்குதல் நிலைக்காக அகத்தியன் தரும் நல்லாசி சகடையாய் நற்சகடை உம் இல்லத்தை நாடி வரும். ஆற்றல் கொண்டு அற்புதமாய் வந்தடையும். அச்சகடை முதன் முதலில் பெற்றவுடன் வந்து நிற்க வேண்டிய முதல் தலம் பிரபஞ்ச மகா சபைத்தலம் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி ஏற்புடைய நிலையாய் செண்பகவள்ளி பூவனநாதன் உடனுரையாய் அமர்ந்து அருள்பாலிக்கும் அற்புத தலமதில் இருந்து ஏற்றமுடன் சிவபூஜைகள் யாவற்றிற்கும் தன் கரமதிலிருந்து தொடுத்த மலர் சரங்களால் ஏற்றமுடன் அப்பூஜையை சிறப்பு நிலைக்குள் ஆற்றி சிவபெருமானுடைய அலங்கார நிலைக்கும் திருமுருக பெருமானுடைய ஆற்றல் கொண்ட அலங்கார நிலைக்கும் தன் கரமதிலிருந்து ஆற்றுகின்ற உமது தாயாருடைய சேவைக்காக உம்முடைய தகப்பனார் தாயார் உள்ளிட்ட அற்புதமான ஆசிகளோடு உமக்கு நல்லாசி கலந்து உமை சாடி இருக்கின்ற அந்நிலையும் விடுபட்டு அற்புதமாய் சபையோடு கலந்திருக்க அகத்திய நல்லாசி வழங்கி ஏற்றமுடன் பெரும் சகடை அது அகத்திய சகடையாகவே திகழும் என்று அற்புதமான அவ் மகிழ் உந்து பெறுவதற்குரிய ஆசிகளை வழங்குகின்றோம்.
இன்னும் வந்துடும். அதான் சொல்லிட்டார்ல, அதுக்கு கோர்ட் கேஸ் தானே, அதான் சொல்லிட்டார்ல, அதுக்கப்புறம்
சொல்லியாச்சு சொல்லியாச்சு.
விடுபடும் நிச்சயமாக நல்நிலை நடந்தேறும். அகத்தியன் தமிழ் புரியாவிடினும் ஆற்றலாக சித்தனை அசட்டி கேட்கும் நிலைக்கு அகத்தியன் அகமகிழ்வோடு நல்ல ஆசிகள் வழங்கி.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய.
சரி.